ஃப்ரெண்ட்ஸ், ச கல்கண்டு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு முக்கால் உலக்கு ரைஸு எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. பால் ஒரு இரநூறு எம்எல் பால் எடுத்திருக்கேன். சர்க்கரையும் அதே அளவு இரநூறு எம்எல் சர்க்கரை எடுத்திருக்கேன். இது தண்ணி மூணு டம்ளர் ஊற்றிக்கலாம். குக்கரில் இந்த ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். இதில் பாலையும் இதோடையே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளருக்கு நாலு டம்ளர் கணக்கு, மூணு டம்ளர் தண்ணியும் ஒரு டம்ளர் பாலும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கெட்டியானதுக்கப்புறம் மூடி விட்டு ரெண்டு விசில் விடலாம். சுகர் அப்புறமா நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ வந்து மூடி ரெண்டு விசில் மட்டும் விடலாம். ரொம்ப விட வேணாம், அடி பிடிச்சிரும். இதுக்கு முந்திரியும் திராட்சையும் நெய்யில் வறுத்து போட்டுக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. அந்த முந்திரியை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டையும் கல்கண்டு சாதத்தில் போட்டுக்கலாம். இந்த பாலும் அரிசியும் நல்லா வெந்துடுச்சு. இது நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இந்த சர்க்கரையை இதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் இந்த சர்க்கரை நல்லா கரையட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இதில் ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூனு சேர்த்துக்கலாம். இந்த வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் இதில் போட்டுக்கலாம்.
கல்கண்டு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். கல்கண்டு சாதம் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கூட ரெண்டு ஸ்பூன் நெய் மேலே ஆட் பண்ணிக்கோங்க.